ஒரு மனுஷன் பிரியும் பொழுது அவன் தாய் அழுதா அவன் ஒரு நல்ல மகன், அவனுடைய பிள்ளைங்க அழுதா அவன் ஒரு நல்ல தகப்பன், அவன் கூட பிறந்தவங்க அழுதா அவன் ஒரு நல்ல சகோதரன், அவன் பிரிவுக்காக ஒரு நாடே அழுதா அவன் ஒரு நல்ல தலைவன். உனக்காக இந்த நாடே அழுகுதப்பா.
பொட்டு வச்ச தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம்.
அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி.
இன்றைக்கு நீயா நானா பேசவிருப்பது சொக்கத்தங்கம் விஜயகாந்த் அவர்கள். ஒரு திரை
எனக்கு எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. இவ்வளோ பேர் இருக்க, இந்த நாலு பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க.
மனதில் பட்டதை அப்படியே பேசக்கூடியவராக, உள்ளொன்று புறமொன்று வைத்து இயங்காத ஒரு மனிதராக.
காசு காசு பணம் படம் போங்கயா, நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க?
கேப்டன் நடந்து ஒரு ஓப்பனிங் ஷாட்ல கால் வச்சு அப்போ வந்து மைண்ட்ல ஓடுனது என்னன்னா, எப்பா கம்பீரமான ஆளு இப்போ இப்படி ஆயிட்டாரு அப்படின்ற அந்த ஃபீல் தான் சார்.
ஓப்பனிங் ஷாட்,
ரொம்ப
அவங்களோட இறப்பு வந்து நம்மளோட அன்றாட வாழ்க்கையோட ஒரு வேகத்தையே அப்படியே குறைச்சிடும், அப்படியே ஸ்டாப் ஆயிடும்.
பெரிய மருது படத்துல ஒரு பாட்டு வரும், எல்லாருக்கும் நல்ல பிள்ளை என்னுடைய ஓடத்தில்
வாழ்வதெல்லாம் புண்ணியந்தான் நீ இருக்கும் காலத்திலே
நாட்டுக்குள்ளன்னு. அந்த வரிகள்ல வந்து உண்மையான குணம், அதுதான் ஞாபகம் வந்தது முதல்ல.
கப்பல் கவுரும்போது கேப்டன் மட்டும் நீந்தி கரையேறது நியாயம் இல்ல கேசவன், நீங்க போகலாம்.
எந்த படத்துடைய நடிப்பு உங்களுக்கு பிரமிக்க வைக்கிறது?
வானத்தை போல வந்து லிவிங்ஸ்டன் சார் வந்து அண்ணனை பார்த்து கைது பண்ண வந்த அண்ணனை பார்த்து பண்ண முடியாம அழுவார், வேலையே பண்ணாலும் பரவாயில்லன்னு.
ஆனா எங்க அண்ணனை அரெஸ்ட் பண்ணி அந்த உத்தியோகத்துல நான் இருக்கணும்னா அப்பேற்பட்ட உத்தியோகம் எனக்கு தேவையில்லை.
என்னாசை மச்சான் ரேவதி அதுல இறக்குற சீன் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஒரு மூச்சு விடாதம்பாங்க சொல்லுவாரு.
மூச்சு விடக்கூடாதுன்னு சொன்ன நிறுத்திட்டியம்மா.
அவர் வந்து சார் வந்து ஆக்ஷனாக பார்த்துருக்காங்க, கம்பீரமாக பார்த்துருக்காங்க சார். ஆனால் நகைச்சுவை உணர்வு வந்து அவருக்கு ரொம்ப அதிகம் சார்.
இது என்ன வெங்காயம்? அது தோசை. ரெண்டையும் சேர்த்தா வெங்காய தோசை சாப்பிட.
இந்த நானே ராஜா நானே மந்திரியில முகம் ஃபுல்லாக அந்த வாய் ஃபுல்லாக சிரிப்பார் சார். அந்த பல்லு அவ்வளோ அழகாக இருக்கும் சார்.
என்னப்பா இது?
என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு ஒரு படம். அதுல வந்து சுஹா என்னை அடியே சாரதான்னு ஒரு வாட்டி கூப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அவரால் கூப்பிட முடியாது.
அடியே சாரதா அப்படின்னு என்ன கூப்பிடுங்க.
உங்களால முடியாது.
அந்த கம்பீரத்தை மீறி என்னால சொல்ல முடியல அப்படிங்கறத அது ரொம்ப அழகா பண்ணியிருப்பாரு. அந்த
நமக்கு பிடிச்சவங்களையும் மரியாதைக்குரியவங்களையும் பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, கூப்பிடவும் முடியாது.
வைதேகி காத்திருந்தாலாம் நீங்க அந்த ஒரே ஒரு பாட்டு போதும். என்ன இப்போ காத்திருந்து காத்திருந்து பாட்டு இருக்கு பார்த்தீங்களா, அவ்வளோ லவ் படம் இருக்கு.
காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்தி.
இன்னொன்னு டான்ஸ், டான்ஸ் கூட சொல்லலாம். இப்போ டான்ஸுக்கு வண்டிக்காரன் சொந்த ஊர் மதுரை, மாநகர காவல்லாம் போய் பாருங்க.
சொந்த ஊர் மதுரை, சண்டித்தான செய்யலாம குதிரை.
இல்லை, எனக்கு பிடிச்சது கேப்டன் பிரபாகரன்ல ஒரு கோர்ட்டு சீன் சார்.
ஒரு மனுஷன் பிறக்கிறான், வாழுறான், சாகுறான் இல்லாம அவன் வாழ்க்கை ஒரு சரித்திரமா அமையணும்னு எங்க அண்ணன் அடிக்கடி சொல்லுவாரு.
நிமிடம் கோர்ட்டு சீனு, ஆனால் பத்து நிமிடம் தியேட்டரில் கிளாப்ஸ் பறக்கும்.
எப்பொழுதெல்லாம் பசிக்கிறதோ அப்பெல்லாம் போன இடம் ஒரே இடம், ராஜா பாதர் தெருவில் இருக்கிற விஜயகாந்த் இல்லம் தான்.
முதல் முதல் இலை போட்டு சோறு போடணும் கொண்டு வந்தது அது நான் தான். அதில் சொல்லிக்கிற கௌரவமாக இருந்தாலும் சரி, திமிருன்னு நினைச்சாலும் சரி, நான் என்ன சாப்பிடணும் அதுதான் எல்லாரும் சாப்பிடணும்.
சினிமாவில் பார்க்குற அந்த கோபம், அந்த அந்த வெறி, அந்த வேகம், அந்த அதெல்லாம் வந்து அவருடைய இயல்பு.
பேரவைத் தலைவர்களே, நாங்கள் என்ன கேட்டோமோ அதற்கு மட்டும்தான் பதிலே தவிர சங்கரங்கள்னா பெண்ணகரத்தில் ஏன் தோத்தீங்க சொல்லுங்க.